மாணவர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போது நாம் பார்க்க இருப்பது நிசங்கலதா மண்டபம். இந்த நிசங்கலதா மண்டபமானது பொலனறுவை கால சிற்பிகளின் உன்னதமான கலைத்திறனை எடுத்துக்காட்டும் நிர்மாணமாகவும் இலங்கையில் காணப்படும் கருங்கல்லிலான மண்டபமாகவும் நிசங்கலதா மண்டபம் காணப்படுகின்றது. கலிங்க நாட்டை ஆண்ட கலிங்க ஜெயகோப அரசனின் மகனான நிசங்கமல்ல மன்னன் கிறிஸ்துக்கு பின் ஆயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழில் இருந்து ஆயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ஆறு வரையான ஒரு குறுகிய காலமே ஆட்சி செய்தான். இருந்த போதிலும் இவனது காலத்தில் செய்யப்பட்ட நிர்மாணிப்புகள் அரிய கலைப்படைப்புகளாக உள்ளன. பொலனறுவை காலப்பகுதியில் நிசங்கமல்ல மன்னனால் அமைக்கப்பட்ட பௌத்த மதம் சார்ந்த கட்டடமே இந்த நிசங்கலதா மண்டபமாகும். இதனால் இம்மண்டபத்தினை நிசங்கலதா மண்டபம் என அழைக்கின்றனர். அழகாகவும் சிறப்பாகவும் நிர்மாணிக்கப்பட்ட இந்த மண்டபத்தினை நிசங்கமல்ல மன்னன் முக்கியமாக தர்ம போதனையை கேட்பதற்காக உபதேச மண்டபமாக பாவித்ததாகவும் புனித தந்த தாதுவை வழிபடும் இடமாக பயன்படுத்தியுள்ளதாகவும் பேராசிரியர் செனரத் பிரணவிதான அவர்கள் ஆதாரங்களுடன் முன்வைக்கின்றார். இங்குள்ள தூண்களிலும் சுருங்கைகளிலும் காணப்படும் குறிப்புகளின்படி இவற்றை அறியக்கூடியதாக இருப்பதாக பரணவிதான கூறுகின்றார். நிசங்கலதா மண்டபத்தின் கலை பண்புகளை பார்ப்போமானால் முப்பத்தி நான்கு அடி எட்டங்குல நீளமும் இருபத்தெட்டு அடி எட்டங்குல அகலவுமுடைய உயரமான செவ்வக வடிவ மேடை ஒன்றின் மீது இம்மண்டபம் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. மாணவர்களே, இந்த மண்டபத்தில் விசேட அம்சமாக காணப்படுவது இங்குள்ள தூண்களே ஆகும். இத்தூண்கள் தாமரை தண்டின் வடிவில் கலைநயமிக்கதாக அமைக்கப்பட்டுள்ளதே இதன் விசேட அம்சமாகும். இங்கு ஏழு அடி உயரமுடைய எட்டு தூண்கள் உள்ளன. இத்தூண்கள் கீழிருந்து மேல் நோக்கி செல்லும் போது தாமரை தண்டை போல ஒடுங்கிச் செல்கின்றமையை காணலாம். இத்தூண்களின் உச்சியில், அதாவது போதிகை பகுதியானது மலர்ந்த தாமரை பூ வடிவ அமைப்பில் செதுக்கப்பட்டுள்ளது. தூணின் இடையிடையே அரைப்புடைப்பு முறையில் தாமரை இலை வடிவிலான லியவல அலங்காரம் செதுக்கப்பட்டுள்ளதை காணலாம். மாணவர்களே, பொலனறுவை கால மனித உருவ ஓவியங்களிலும் சரி, காவற்கற்களிலும் சரி, திவங்க சிலைமனை சிலைகளிலும் சரி, பொதுவாக திரிபங்க நிலையை காட்டப்பட்டிருப்பதை நாம் அவதானிக்கலாம். இதேபோன்று தாமரை தண்டின் அமைப்பிலே செதுக்கப்பட்ட தூண்கள் உயிரோட்டமாக அமைவதற்காக சிற்பி இத்தூண்களை மூன்று வளைவுகளுடன், அதாவது திரிபங்க நிலையில் அமைந்ததைப் போல் செதுக்கி உள்ளமையும் இதன் சிறப்பாக உள்ளது. மிகவும் கவனமாகவும் தெளிவாகவும் உள்ளத்தை கவரும் வகையிலும் கருங்கல்லிலே தாமரை தண்டு வடிவில் செதுக்கப்பட்ட இத்தூண்களை இலங்கையில் எங்குமே காண முடியாது. மிகவும் கடினமான இந்த வேலையை சிற்பி நளினமான முறையிலே சிறப்பாக செதுக்கியுள்ளார். கூரையானது தற்போது காணப்படவில்லை. ஆனால் அது மரத்தால் அமைக்கப்பட்டதால் காலத்தால் அழிவடைந்திருக்கலாம் என நம்பப்படுகிறது. நிசங்கலதா மண்டபத்தின் தரையானது கற்கள் பதிக்கப்பட்டு செப்பனிடப்பட்டுள்ளது. இம்மண்டபத்தின் நடுவில் வணங்குவதற்காக நீர்க்குமிழி வடிவ தாதுகோபம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்பாகத்திலே மனித உருவங்கள் வணங்குவது போன்று செதுக்கப்பட்டுள்ளது. மண்டபத்தின் நுழைய ஒரு வாசல் மட்டுமே உள்ளது. இம்மண்டபத்தினை சுற்றி கிடையான நிலைக்குத்தான கருங்கற் பாலங்களால் கல்வேலி ஒன்று சுற்றி வர அமைக்கப்பட்டுள்ளது. இதன் நீளம் நாற்பத்தி மூன்று அடியும் அகலம் இருபத்தெட்டு அடியும் ஆகும். இக்கல்வேலியானது தூண்களாலும் குறுக்கு தூண்களாலும் அமைக்கப்பட்டுள்ளது. இவை சாஞ்சி தூவி பாரூத் கல்வேலிகளை ஞாபகப்படுத்துவதாக உள்ளது. எனினும் இக்கல்வேலியில் செதுக்கல் வேலைப்பாடுகள் எதுவும் காணப்படவில்லை. சரி மாணவர்களே, முக்கியமான விடயங்களை குறிப்பெடுத்திருப்பீர்கள் என்று நம்புகின்றேன். மீண்டும் ஒரு பாடப்பரப்புடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.